Rifnas today.
India மற்றும் அமெரிக்காவின் எதிர்ப்பை மீறி வெளிநாட்டு ஆராய்ச்சி கப்பல்களை தனது துறைமுகங்களில் அனுமதிக்க இலங்கை முடிவு செய்துள்ளது. Indian பெருங்கடலில் பாதுகாப்பு முக்கியத்துவம் வாய்ந்த நீர்வழி தடத்தில் அமைந்துள்ள நாடு இலங்கை. தென்கிழக்கு மற்றும் மேற்காசிய நாடுகளை இணைக்கும் பாலமாகவும் விளங்கும் இலங்கை கடல் வழி வாணிபத்தில் தவிர்க்க முடியாத நாடாகவும் திகழ்கிறது. இலங்கையில் உள்ள அம்பாந்தோட்டை, திருகோணமலை துறைமுகங்கள் வணிக ரீதியாக அந்நாட்டு பொருளாதாரத்தை மேம்படுத்த உதவுகின்றன. இந்நிலையில் Indian பெருங்கடலில் ஆதிக்கம் செலுத்த முயலும் சீனா கடல்சார் ஆராய்ச்சி, சுற்றுச்சூழல் ஆராய்ச்சி என்ற பெயரில் தனது கப்பல்களை இலங்கை துறைமுகத்தில் நிறுத்தியது. Indian பெருங்கடல் போர் முக்கியத்துவம் வாய்ந்தது என்பதால் சீன கப்பல்களின் வருகைக்கு இந்தியாவும் அமெரிக்காவும் கடும் எதிர்ப்பு தெரிவித்தன. ஆராய்ச்சி என்று கூறி அந்த கப்பல்கள் உளவு பார்ப்பதாக இந்தியாவும் அமெரிக்காவும் குற்றம் சாட்டின. சீன கப்பல்களை இலங்கை அனுமதிக்க கூடாது என்றும் இரு நாடுகளும் இலங்கையிடம் வலியுறுத்தின. அத்துடன் கடந்த ஆண்டு கொழும்பு துறைமுகத்தில் இரண்டு சீன உளவு கப்பல்கள் அனுமதிக்கப்பட்டன. இதற்கு இந்தியா கடும் எதிர்ப்பு தெரிவித்ததை அடுத்து அந்த கப்பல்கள் திருப்பி அனுப்பப்பட்டன. கொரோனாவுக்கு பிறகு கடும் பொருளாதார சிக்கலில் இலங்கை தவித்த போது அதிலிருந்து மீள இந்தியா உதவியது. சீன உளவு கப்பல்களின் வருகைக்கு இந்தியா எதிர்ப்பு தெரிவித்ததை தொடர்ந்து ஆராய்ச்சி கப்பல்கள் இலங்கை துறைமுகங்களுக்கு வர இந்த ஆண்டின் தொடக்கத்தில் இலங்கை தடை விதித்தது. இந்த தடையை விலக்குமாறு இலங்கை அரசை சீனா வலியுறுத்தி வந்தது. இந்நிலையில் வெளிநாட்டு ஆராய்ச்சி கப்பல்களுக்கான தடையை விலக்கிக் கொள்ள இலங்கை அரசு முடிவு செய்துள்ளது. அண்மையில் ஜப்பானுக்கு சென்ற இலங்கை வெளியுறவு அமைச்சர் அலி சப்ரே இதனை உறுதிப்படுத்தியதாக ஜப்பானிய ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. வெவ்வேறு நாடுகளுக்கு வெவ்வேறு விதிகளை வைத்து சீனாவை மட்டும் தடுக்க முடியாது என்று அவர் கூறியதாக ஜப்பானிய ஊடகமான என் எச் கே வேர்ல்டு செய்தி வெளியிட்டுள்ளது. சீனாவின் தொடர் அழுத்தத்திற்கு ரணில் விக்ரமசிங்கே அரசு பணிந்திருப்பது Indian பெருங்கடல் வணிகம் மற்றும் ராணுவ நலன்களுக்கு அச்சுறுத்தலாக இருக்கும் என அரசியல் நோக்கர்கள் தெரிவித்துள்ளனர். ஏற்கனவே மற்றொரு Indian பெருங்கடல் நாடான மாலத்தீவுகளை தன் பக்கம் வளைத்துள்ள சீனா தற்போது இலங்கையையும் பிடிக்குள் வைக்க முயற்சிப்பது இந்தியாவுக்கு நெருக்கடியை ஏற்படுத்தும் என அவர்கள் கூறினர்.
Rifnas today.